பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில கடகராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். கடலை போல ஆழமுள்ள மனசு, குழந்தையை காப்பாற்றும் அன்னையின் பாசம், இந்த உலகம் எப்படி வேணா இருக்கட்டும்ங்க, ஆனா தன்னுடைய உணர்வின் மூலம் எல்லார் மீதும் பாசம் வைக்கக்கூடியவங்க. கடலுக்கு ஒரு அலை இருக்கு இல்லையா, அலைகளுமே அமைதி இருக்கு இல்லைங்களா? அதே போலதான் கடகராசி வாழ்க்கையில ஒரு பருவம், ஒரு சுழற்சி, ஒரு விதி, இது போல திருப்பு முனை வந்து மாறி மாறி வரும். அப்படிப்பட்ட ஒரு அதிசயமான திருப்பு முனை தான் இந்த நவம்பர் 28ஆம் தேதி sani bhagavan vakra nivarthi இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில உருவாகி இருக்குதுங்க. கடகராசிக்காரர்களை சோதிச்ச sani bhagavan இப்போ உங்களை உயர்த்தக்கூடிய சனி பகவானாக மாறி இருக்கிறார். நீங்க அனுபவித்தது எல்லாமே உங்களுக்கான பரீட்சைங்க. இப்ப கிடைக்க போற இந்த பரீட்சைக்கான வெற்றி உங்களுடைய கண்கள்ல கண்ணீர் வந்த நேரங்களும் சரி, உங்களை யாருமே புரிஞ்சுக்காத நேரமும் சரி, நீங்க அமைதியா தாங்கி கொண்ட சுமைகளும் சரிங்க, இது எல்லாமே இந்த சனி பகவானின் வக்ர நிவர்த்தியின் காரணமா sani bhagavan நேரடியான மாற்றத்தை கொடுக்கிறாருங்க. விழுந்த இடத்திலேயே எழுந்து நிற்கக்கூடிய சக்தியை கொடுக்கிறார். உங்களுடைய நொறுங்கி போன கனவுகளை திரும்பவும் கோட்டை மாதிரி கட்டி கொடுக்கிறார். நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு அதிர்ஷ்டத்துடைய கதவை திறந்து வைக்கிறார். sani bhagavan தரக்கூடிய இந்த வக்ர நிவர்த்திங்கிறது உங்களுக்கு 1, 7, 8, 9ஆம் பாதையிலிருந்து sani bhagavan கர்ம கணக்கை முடிச்சு வைக்கிறாருங்க. கடகராசிக்காரங்க சனியால சோதிக்கப்பட்ட காரணம் 7ஆம் வீடு உறவு, 8ஆம் வீடு அழுத்தம் சோதனை, 9ஆம் வீடு அதிர்ஷ்டம் தெய்வீக சக்தி. இந்த மூன்று பகுதிகள்லையுமே sani bhagavan தன்னுடைய கணக்கை தீர்த்துட்டாருங்க. இப்ப அவர் நின்னு சொல்றது என்ன தெரியுமா? உன்கிட்ட நான் நிறைய விஷயங்களை பார்த்தேன். உன்னுடைய பொறுமை, உன்னுடைய தியாகம், உன்னுடைய நெஞ்சில் இருக்கக்கூடிய உண்மை, இனி உன்னை நான் விட போறது கிடையாது. உன்னுடைய உழைப்புக்கு உண்டான உயர்வு, உன்னுடைய குணத்துக்கு தகுந்தது போல பாராட்டு பரிசை கொடுத்துட்டு தான் போக போறேன்னு சொல்றாருங்க.
ஸோ கடகராசி சனிக்கே பிடித்த ராசியா நீங்க மாறிட்டீங்க. இனி எல்லாமே ஈஸியா நடக்கும். அதே மாதிரி உண்மையான மனசு, நம்பிக்கைக்கு, உழைப்புக்கு, தியாகத்துக்கு, பொறுத்திருந்த அந்த காத்திருப்புக்கு எல்லாமே சகஜமா மாறப்போகுது. வக்ர நிவர்த்தி கடகராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு சாவி போல வேலை செய்ய போகுதுங்க. சனியை பொறுத்த வரைக்கும் ஏன் உங்களை சோதிச்சாரோ அவரே உங்களை வந்து உயர்த்தி வைக்கிறார். தெரியாம அந்த புள்ளைய வந்து சோதிச்சிட்டோமே, இந்த பையனை நம்ம சோதிச்சிட்டோமே அப்படின்னு சனி பகவான வருத்தப்படுற அளவுக்கு கடகம் உண்மையா இருந்துட்டீங்க. ஸோ இப்போ சனி வந்து ஒரு மனுஷனை அதிகமா சோதிக்கிறாருங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில அதிகமா உயர்த்தி வைப்பாருன்னு அர்த்தம். அந்த சனி பகவானுடைய அடிப்படை விதிதான் கடந்த 2 வருஷமா மிகப்பெரிய சோதனைகளை கடந்து வந்திருக்கக்கூடிய ராசியாக கடகம் நிக்கிறீங்க. அதனால இனி உங்களுக்கு சமுதாயத்துல பேரு புகழ் எல்லாமே உயரப்போகுது. உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க. பணம் பல விதங்கள்ல வரும். இது வந்து நாங்க ஜோதிட ரீதியா என்ன சொல்வோம்னா, சனி வரும்போது அழுவோம், போகிறப்ப அழகா மாறிடுவோம். அதுதான் உங்களுக்கு நடந்திருக்கு. இனி தொடர்ந்து உங்க வாழ்க்கையில சந்தோஷம், வெற்றிகள் மட்டுமே தொடருங்க. அந்த அளவுக்கு சனி பகவான் கடகராசிக்காரர்களை அழகுபடுத்தி பார்க்க போறார். ஸோ கடகராசிக்காரங்களுக்கு சொல்ல போனா 6 பெரிய அதிர்ஷ்டம் வேலை செய்ய போதுங்க. மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டம், நிதி சுமைகள் அகலும், குடும்பத்துல ஒத்துழைப்பு அதிகமாகும், வேலை தொழில் பக்கம் உங்களுக்கு இருந்த தடைகள் அகலுது, தெய்வீக பாதுகாப்பு அதிகமாகுது, பழி தீரும் காலம், உங்களுக்கான நியாயம் கிடைக்கும். என்னங்க சொல்றது, கடகராசிக்காரர்களுக்கு இது நாள் வரைக்கும் நியாயம்ங்கிறது சிறிது அளவு கூட கிடைச்சது கிடையாது. அநியாயமா எல்லாரும் கடகராசி மொத்த உழைப்பை சுரண்டி இருப்பாங்க. அநியாயமா கடகத்துடைய மனசை நோகடிச்சிருப்பாங்க. கடகம் வந்து உட்கார்ந்து அழுதா, இன்னைக்கு முழுக்க அழுதா கூட அவங்களுடைய கஷ்டம் தீராது. முதல்ல கடகத்துக்கு மனசு இருக்குங்கிறத யாரும் புரிஞ்சுக்கிறது கிடையாது. ஆனா மத்தவங்களுடைய மனசு கடுகு அளவுக்கு கூட வலிக்க கூடாதுன்னு நினைக்கிறது தான் கடகம். கடவுளை போலன்னு கூட நான் சொல்லுவேன். ஸோ உங்களுக்கான சோதனை காலம் முடிஞ்சுதுங்க. இனி உங்களுக்கு சனி பகவான் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். வக்ர நிலை அப்படிங்கிறது 8ஆம் வீடு தாக்கம் இருக்கிறதால இப்ப வக்ர நிவர்த்திங்கிறது 8ஆம் வீட்டுடைய அழுத்தம் வந்துட்டு 70% குறையுதுங்க. இப்போ அதிர்ஷ்ட அரசன் போல சனி பகவான் உங்களுக்கு வேலை செய்ய போறார். நீங்க முயற்சி செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையுமே வெற்றி பெறும். நீங்க அடக்கி வைத்த மறைத்து வைத்த கனவுகள் இப்போ நனவாகும். நீங்க இழந்த உறவுகள் எல்லாம் திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். நீங்க தொடங்க நினைத்த தொழிலை தொடங்குவீங்க. இதுல இனி வந்து சனி பகவான் தடைங்கிற ஒரு விஷயத்த வைக்கவே மாட்டாருங்க. அதுக்கு மாற்றா உங்களை விட்டு தள்ளி போறார், உங்களை வந்து வாழ வைக்க போறார். சொல்ல போனா சனி பகவானுடைய நேரடி பார்வைங்கிறது 4ஆம் வீட்டுல. ஸோ வீடு, வண்டி, வாகனம், நிலம் இது எல்லாமே லாபகரமாக மாறும். இது வந்து பெரிய ஆசீர்வாதம் உங்களுக்குங்க. அது போல ராகு கேது உங்களுடைய நிலைக்கு பிறகு சனி நேரடியா இருக்கிறதுனால சித்தி காலம்னு சொல்லலாங்க. அதாவது பல கடகராசிக்காரங்களுக்கு இது வாழ்க்கையை மாற்றக்கூடிய நாட்களாக அமையும். உடல் வலி, மன அழுத்தம் இது எல்லாமே நீங்குது. சனி நேரடியா பார்க்கறதுனால நரம்பு அழுத்தமும் குறையும். இழந்தது எல்லாமே திரும்ப கிடைக்குங்க. பிரிஞ்சிருந்த கணவனை, பிரிஞ்சு போன காதல் உறவா இருக்கட்டும், பிரிந்து போன நண்பர்கள், உறவுக்காரங்க எல்லாருமே சேரக்கூடிய நேரம். பிரிஞ்சிருந்த கணவனை, பிரிஞ்சு போன காதல் உறவாக இருக்கட்டும், பிரிந்து போன நண்பர்கள், உறவுக்காரங்க எல்லாருமே சேரக்கூடிய நேரம். காதல் சிறப்பாக அமையும். இரு வீட்டார் சம்மதத்தோடு காதல் திருமணம் முடிவாகும். எல்லாமே திரும்ப கிடைக்கும். தப்பான ஆட்கள் கிட்ட இருந்து விலகி நிக்க போறீங்க. பொய் பேசுறவங்க, ஏமாத்துறவங்க முன்னாடி விட்டு பின்னாடி பேசுறவங்க இவங்க எல்லாரையுமே கடகராசி கிட்ட இருந்து sani bhagavan விலக்கி வைக்கிறார். குறிப்பா மனசு பக்குவப்படுதுங்க. மன அழுத்தம் குறையுதுன்னா வக்ரமா இருக்கக்கூடிய இந்த நேரத்துல சொல்லுவீங்கல்ல, ஒரு மாதிரி மனசு பாரமா இருக்குன்னு சொல்லி வருத்தப்பட்டிருப்பீங்க. இனி அந்த பாரம் குறையுது. இப்ப எல்லாமே லேசா இருக்கும். மனசுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். தள்ளி போன வேலைகள் எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக இப்ப நடக்கும். சனியுடைய நேரடி இயக்கத்துல வந்த தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், திட்டங்கள் எல்லாமே இப்போ சிறப்பா நடக்கும். குடும்பத்துல இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையுது. உறவுக்காரங்க கிட்ட, துணைவர் கிட்ட, பிள்ளைகள் கிட்ட பேச்சுவார்த்தை சிறப்பாக அமையும். நிதிநிலை அப்படிங்கிறது கட்டுக்குள்ள வருதுங்க. செலவுகள் குறையுது, வருமானம் உயருது, உடல் ஆரோக்கியம் மேம்படுது. முக்கியமா முதுகு, மூட்டு வலி, சோம்பல், மனக்கவலை இது எல்லாமே குறையுதுங்க. இதுவே ஆண்களுக்கு வேலையில அழுத்தம் குறைஞ்சு அதிகாரிகள் கிட்ட பாராட்டுகள் கிடைக்கும். குடும்பத்துல மதிப்பு உயரும். முன் தடுக்கப்பட்ட பணி திட்டங்கள் எல்லாமே இப்ப நடக்கும். நண்பர்களால உங்களுக்கு நடந்த துரோகம் அதிலிருந்து விடுபடுவீங்க. புதிய சொத்து முயற்சிகள் இப்ப வெற்றிக்கு வழிவகுக்கும். அதே போல பெண்களுக்கு மனசளவுல அமைதி கிடைக்கும். வீட்டில இருந்த சின்ன சின்ன தகராறுகள் குறையும். உங்களுடைய படிப்புலையுமே பார்த்தீங்கன்னாக்கா முன்னேற்றம் இருக்கும். வேலை செய்யறவங்களுக்கு பதவி உயர்வுக்கு வாய்ப்பு இருக்கு. பண வசதி பெருகும். குழந்தை வரம் கேட்டு ஆசைப்பட்டிருந்தீங்கன்னாக்கா உங்க ஆசைகள் நிறைவேறக்கூடிய நல்ல நேரம். அதே போல வேலைக்கு போகக்கூடிய ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சரிங்க, நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த வேலை மாற்றம் கிடைக்கும். மேல் அதிகாரிகள் கிட்டையுமே நல்ல பெயர் கிடைக்கும். தாமதமான இந்த இன்கிரிமெண்ட் இருக்கு இல்லையா, அது கிடைக்கும். புதிய டார்கெட்டுகளை நிறைவேற்றி பாராட்டுகளை பெறுவீங்க. தொழில் செய்கிறவங்களுக்கு தடைப்பட்ட பிஸ்னஸ்லாம் திரும்ப வந்துட்டு உயரும். பங்குதாரர்கள் கிட்ட இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறுது. தொழிலை விரிவு செய்வீங்க. ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னாக்கா 2-3 தொழில் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு கடை வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா 2-3 கடை திறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் சுமை குறையுது. பண ஓட்டம் மேம்படுது. வெளிநாட்டுக்கு போகணும், வேலைக்காக முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்கா தள்ளி போயிருந்த விசா செயல்முறைகள் இப்ப வேகம் எடுக்கும். வெளிநாட்டு நிறுவனத்திலிருந்து நல்ல அழைப்புகள் வரும். கல்விக்கான ஸ்காலர்ஷிப்புக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு வேலை சூழல் மேம்படுது. வீடு மாற்றம், சம்பள உயர்வெல்லாம் கிடைக்குங்க. பணக்காரங்களுடைய சந்திப்பு, பிரச்சனைகள் குறையும். மனசுல இருந்து வந்த அந்த தனிமை உணர்வு குறையுதுங்க. இதுல மாணவர்களுக்கு படிக்கிறீங்க அப்படின்னாக்கா படிப்புல கவனம் அதிகமாகுது. போட்டித் தேர்வு எழுதுறவங்களுக்கு சிறந்த மதிப்பெண்களை பெறுவீங்க. கான்சென்ட்ரேஷன் ரொம்ப நல்லா இருக்கும்.
நீண்ட நாட்களாக இருந்த மன வருத்தம் குறையுது. அது போல அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்றீங்க அப்படின்னாக்கா சனி பகவானுடைய நேரடி பார்வையால தேர்வு எழுதக்கூடிய திறன், மனநிலை, முயற்சி அனைத்துமே மேம்படுது. சிறந்த போஸ்டிங் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அரசாங்க உத்தியோகம் நிச்சயம். அதே போல தொழிலை விரிவுபடுத்த நினைக்கிறீங்களா? புதிய பங்குதாரர்கள் நிதி ஆதரவு கிடைக்கும். வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகுது. நீங்க எதிர்பார்த்திருந்த சர்வதேச மற்றும் மாநில அளவிலான வளர்ச்சிகள் ஆரம்பிக்குது. சொல்ல போனா சனி பகவானுடைய வக்ர கதியினால கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாசமா ஏராளமான பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. உத்தியோகம் தொழிலெல்லாம் பிரச்சனை தான் பார்த்துருப்பீங்க. இப்போ அது எல்லாமே இயல்பு நிலைக்கு மாறுதுங்க. நீங்க நிம்மதியா இருக்கக்கூடிய காலம்ங்க. சொல்ல போனா 137 நாட்கள் சனி பகவானுடைய வக்ர கதியினால பயங்கரமான கஷ்டத்தை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ அப்படியே தலைகீழா உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களை மற்றவங்க புரிஞ்சுப்பாங்க. சமூகம் சார்ந்த விஷயங்களை நல்லது செய்ய போய் கெட்டதை சம்பாதிச்சிருப்பீங்க. இப்போ உங்களை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய கெட்ட பெயர் மாறுதுங்க. திருமணம் சார்ந்த விஷயங்கள் இந்த தடைகள் அனைத்தும் நீங்குது. நல்ல வரன் கிடைக்கும். உங்களுக்கான பாக்கியங்களை பெற்று தரக்கூடிய காலம். கூட்டாளிகள் கிட்ட இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்குது. கூட்டு தொழில் நல்லா இருக்கும். தொழில் ரீதியாகவும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்குது. நல்ல ஆர்டர்கள் கிடைக்கும். தொழில் ரீதியா இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி விடுதலை அடைவீங்க. மந்தமா இருந்த தொழில் இனி வேகம் பிடிக்கும். அதே மாதிரி உங்களுடைய சூழலை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும். ஜாமீன் கையெழுத்து போட்டிருந்தீங்க, சிக்கியிருந்தீங்க, பணம் வராமல் தடைபட்டு இருந்துச்சு, அந்த நிலையில மாற்றம் வருதுங்க. பண வரவு உண்டாகுது. குடும்பத்திலிருந்து வந்து அனைத்து பிரச்சனைகளுமே நீங்குது. கோபம், பிடிவாத தன்மை, ஈகோ இது எல்லாமே மாறுதுங்க. குறிப்பா சனி பகவான் வக்ரமாக பாக்கியஸ்தானத்துல இருக்கிறதுனால, குருவின் நட்சத்திரத்துல பயணிக்கிறதுனால குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலையிலிருந்து வந்த பிரச்சனைகள் முழுவதும் சரியாகும். மேல் அதிகாரிகளுடைய நல்ல மதிப்பை பெறுவீங்க. உத்தியோகத்துல பதவி உயர்வுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல மாற்றங்கள் உண்டாகுது. கடன் சார்ந்த பிரச்சனைகள், ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே முழுசா நீங்குதுங்க. கடன்களை அடைக்கக்கூடிய சூழல் இருக்கு. ஆரோக்கிய குறைபாடை பொறுத்த வரைக்கும் நல்ல மருத்துவம், நல்ல மருத்துவர்கள் கிடைப்பாங்க. வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல கல்வி நிறுவனத்துல சேர்ந்து படிக்கக்கூடிய யோகம் இருக்கு. மனசுக்கு தெம்பு, தன்னம்பிக்கை அதிகமாகுது. பண ரீதியா உங்களுக்கு இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்குது. உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் இப்போ உங்களுக்கு வந்து சேருங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது கடகராசிக்காரங்களுக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி காலத்துல தரக்கூடிய பலன்களை பொதுவா பார்த்திருக்கோம். இப்போ கடகராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே எந்த மாதிரியான பலன்கள் சனி பகவான் இந்த வக்ர நிவர்த்தி காலம் தரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். punarpoosam நட்சத்திரம் 4ஆம் பாதம், தொழில முன்னேற்றம்ங்க. தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும். அதாவது இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த பாதிப்புகள் எல்லாமே சரியாகுது. விரும்பினது எல்லாமே இன்னைக்கு உங்க கைக்கு வந்து சேரும். உங்க தகுதிக்கேற்ற பொறுப்புகள், வேலையில் இருந்த பதவி உயர்வு கிடைக்கும். மற்றவர்களால முடியாததை கூட நீங்க ஈஸியா முடிச்சு காட்டுவீங்க. வல்லமை உண்டாகுது. தெய்வ சிந்தனைகள் மேலோங்குது. ஆன்மீக பயணம் போயிட்டு வருவீங்க.
முயற்சி கேட்ட பலன்களை இப்ப அனுபவிக்க போறீங்க. வண்டி வாகன பயணங்கள் இருந்த சங்கடங்கள் இப்ப மறையுது. அதே போல அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு சிறப்பு உண்டு. இதுவரைக்கும் நீங்க இழந்த பேரு புகழ் செல்வாக்கு எல்லாமே இப்ப திரும்ப பெறக்கூடிய காலம். இன்னும் சொல்ல போனா அதிர்ஷ்ட பலன்கள் அப்படிங்கிறது தொட்டது எல்லாமே வெற்றி, முயற்சிகள லாபம், விருப்பங்கள் நிறைவேறுது. இது போலதான் நெருக்கடிகள்ல இருந்த பாதுகாப்பு, வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகளுமே மேம்படுதுங்க. முயற்சிகள்ல வெற்றி, தேர்வுகள்ல வெற்றி, வருமானம் அதிகமாகுது, ஆரோக்கியம் சீராகி சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. விருப்பங்கள் நிறைவேறுது மட்டும் இல்லாம துணிச்சலாக செயல்பட்டு முயற்சிகள்லையுமே லாபத்தை பார்ப்பீங்க. உடன்பிறப்புகள் வகையிலையுமே நல்ல ஒத்துழைப்பு இருக்கு. இதோட குடும்பத்துல சுபிக்ஷம் உண்டாகுது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் உண்டாகுது. வியாபாரம் தொழில லாபம் அதிகமாகுது. பொருளாதார நிலையில உயர்வு இருக்கு. அரசு ஊழியர்களுடைய பாராட்டுகளும் வெற்றிக்கும் நீங்க ஆளாவீங்க. செயல்பாடுகள்ல வெற்றியும் துணிச்சலும் இருக்கு. இலக்கை அடைவீங்க. அது போல மருத்துவம், கல்வி, ஏற்றுமதி இறக்குமதி, சினிமா, சின்னத்திரை, இயந்திர தொழில், வியாபார நிறுவனங்கள், எலக்ட்ரிக்கல், கம்ப்யூட்டர் இது போன்ற தொழில்கள லாபம் கிடைக்கும். தொழில் எல்லாம் அபரிவிதமான முன்னேற்றத்தை பெறக்கூடிய காலம். திறமைக்கு மதிப்பில்லையே, என்னதான் உழைச்சாலும் உயர்வில்லைன்னு வருத்தப்பட்ட நிலையில மாற்றம் வருதுங்க. உழைப்புக்குண்டான மதிப்பிற்கு. சிலருக்கு புதிய பொறுப்புகள் ஏற்படும். வருமானம் அதிகமாகும். கலைஞர்களுக்கு, ஆன்மீக பேச்சாளர்களுக்கு, கல்வி அளவுக்கு எல்லாருக்குமே நிலையில உயர்வு இருக்குங்க. பெண்கள் எல்லாம் சுய தொழில் செய்றீங்கனாக்கா நல்ல முன்னேற்றம். முதல்ல ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். குடும்பத்தார் மற்றும் கணவன் மனைவி கிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமையும். வேலை தேடுறவங்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை அமையும். கல்வியிலையுமே சிறப்பு தாங்க. எல்லாத்துலேயுமே வெற்றி நிச்சயம். குடும்பம் சீரா இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் நரசிம்மரை வழிபாடு செய்ய வாழ்க்கை செழிக்கும், சங்கடங்கள் விலகும். அடுத்து பூச நட்சத்திரம். எல்லா விதங்களையுமே நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். வருமானத்திலிருந்து வந்த தடைகள் உடைபடுது. கருத்து வேறுபாடு, உறவுகள்ல விரிசல் இது எல்லாமே சரியாகுதுங்க. குறிப்பா நீங்க திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள்ல வெற்றி உண்டாகுது. பிரச்சனைகள்ல இருந்து சாமர்த்தியமா விடுபடுவீங்க. எதிர்பார்க்காத அதிர்ஷ்ட பலன்களையும் அடைய போறீங்க. உடல் உபாதைகள் விலகுது. தேவையான பணம் கையில் இருக்கும். துன்பங்கள் எல்லாமே காணாமல் போகும். தடைகள் மறையுது. வேலை தேடுறவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் அதுவும் ஈடேறி வரும். உடல் பாதிப்புகள் விலகுது. வேலையிலிருந்து சங்கடங்கள், மன வருத்தம் எல்லாமே நீங்குதுங்க. தடைகள் எல்லாமே மறையுது. கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருந்த குழப்பம், பிரச்சனை எல்லாமே சீராகுது. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் மறையுது. தொழில் வியாபாரத்துல தடைகளுமே உடைபடுது. செல்வாக்கு உயருது. பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம், குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள், தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம், எதிர்பார்த்த லாபத்தை எல்லாம் பார்க்க போறீங்க. எதிர்ப்பில்லாத வாழ்க்கை இப்போ அமைய போகுது. அனைத்துலயுமே வெற்றி. கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு இருந்தா கூட அது உங்களுக்கு சாதகம். ஆனா யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. ஏதாவது பொருட்களை வாங்குறீங்க, செய்றீங்க, சொத்து பத்துக்களை வாங்கினா கூட பத்திரங்களை முழுசா படிச்சு பார்த்துக்கோங்க. சட்ட சிக்கல்களும் வராம பார்த்துக்கலாங்க. தொழில உழைப்பு அதிகமாகுது. முதலீடுகளுக்கான லாபம் கிடைக்குது. விவசாயம், கால்நடை வளர்ப்பு இது எல்லாமே ஆதாயத்தை கொடுக்கும். கலை தொழில்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. ஒருவேளை ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க, அது தனியார் துறையோ அரசாங்க துறையோ, ஆண்களோ பெண்களோ, பணியிடங்கள்ல இருந்த நெருக்கடிகள் மறையுது. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகுது. விரும்பிய இடத்திற்கு அதே மாதிரிங்க செய்யாத தப்புக்கு தவறை ஏற்றுக்கிட்டு கஷ்டப்பட்டு இருந்த நீங்க தவறை மற்றவங்க புரிஞ்சுப்பாங்க. உங்க மேல தப்பில்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கான நல்ல மதிப்பு அப்படிங்கிறது மேம்படுதுங்க. மேல் அதிகாரிகளை அனுசரித்து போவாங்க. உங்களுடைய ஆலோசனையால எல்லாரும் ஏற்றுப்பாங்க. நன்மையை அளிக்கும். பெண்களுக்கு குடும்ப உறவுகள் மேம்படுதுங்க. வாழ்க்கை துணை உங்களை அனுசரித்து நடந்துப்பாங்க. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை ரொம்ப தேவைப்படுதுங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உறவுக்காரங்க அவங்களால உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் இப்போ மறையுதுங்க. பணி இடங்கள்ல இருந்த கஷ்டங்களுமே மறையுது. எல்லா இடங்கள்லையுமே உங்களுக்கு சிறப்புண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு டீச்சர்ஸுடைய ஆலோசனை உங்களுக்கு வளர்ச்சிக்கு ரொம்ப உதவியா இருக்குங்க. அதே மாதிரி கல்வியிலையும் சரி வேலையிலையும் சரி உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகுது. படிப்புல ஆர்வம் அதிகமாகுது. பொது தேர்வு போட்டித் தேர்வுகளை கடின முயற்சியின் காரணமா வெற்றி உண்டுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்கு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வேலை தொழில்னு சொல்லிட்டு அதுல இருந்த நெருக்கடிகள் மறைஞ்சு குடும்பத்தின் மீது அக்கறை அதிகமாகுது. புதுசா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இது போல கனவுகள் இப்போ நனவாகுது. விரும்பிய வண்டி வாகனத்தை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமை பலப்படுதுங்க. பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனிக்கிழமைகள் தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகமாகும். அடுத்ததா ayilyam நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் இனி நடக்கிறது எல்லாமே நல்லதுதான். நினைச்சதை சாதிக்கக்கூடிய நிலை உண்டாகுது. சில சங்கடங்கள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வல்லமை உண்டாகுது. பணம் முதலீட்டு விஷயங்களை உழைப்பை நம்பி செயல்படுறது வெற்றியை அடைவீங்க. எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிச்சிருவீங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருது. கூடவே நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறுது. பண வரவு அதிகமாகுது. நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குதுங்க. சிலர் வெளியூர்ல போயிட்டு வசிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சொத்து சேர்க்கைக்கும் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகுது. இழந்த பொருட்கள் செல்வாக்கை மீட்டெடுப்பீங்க. தொட்டது எல்லாமே பொன்னாக மாறுது. உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள், நெருக்கடிகள், தொழில் வியாபாரத்துல தடைகள் எல்லாமே உங்களை விட்டு விலகுது. குடும்பத்துல நிம்மதி இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியும். விரும்பி இடமாற்றம், பதவி உயருது, அந்தஸ்து உயருது. விருந்து விசேஷங்களை குடும்பத்தோடு கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. பணம் பல வழிகளில் வந்து சேரும். குறிப்பா எதிரிகள் எல்லாம் அடங்கி ஓடுவாங்க. உங்களை எதிர்த்து நிற்க முடியுமா? அரசு வேலைக்கும் உயர் பதவிக்கான வாய்ப்பு இருக்குங்க. திட்டமிட்ட வேலை வெற்றி பெறும். வாழ்க்கையில இதுவரைக்கும் இல்லாத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இப்போ உண்டாகும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை கொடுக்கும். அரசியல் பதவியில இருப்பவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், நெருக்கடிக்கு தீர்வுகள் உண்டாகுது. உங்களுடைய அணுகுமுறை லாபத்தை ஏற்படுத்துது. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறுதுங்க. விவசாயத்திலையுமே எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகுது. இயந்திரம், electronics, computer, publication, real estate, பங்கு சந்தை, சினிமா, சின்னத்திரை இது போன்ற தொழில்களையுமே வளர்ச்சி உண்டுங்க. அது ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கடந்த கால அனுபவத்தை சாதுரியமாக வச்சுக்கிட்டு செயல்படுவீங்க. உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே மேல் இடத்துக்கிட்ட பக்குவமாக சொல்லி அதுக்கான தீர்வை காண்பீங்க. எதிர்பார்த்த பொறுப்பு, ஊதிய உயர்வு உண்டாகுது. மேல் அதிகாரிகள் கிட்ட ஆதரவு உண்டு. அதே போல் உங்களுடைய திறமைக்குமே மதிப்பு உண்டாகுது. அடுத்து பெண்களுக்கு உங்களுடைய உயர்கல்விக்கான முயற்சிகள் இப்போ நிறைவேறும். வெளிமாநிலம், வெளிநாடு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிப்புக்காக வேலை பார்க்கும் இடங்கள்ல எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சிலர் சுய தொழில் தொடங்குவீங்க. உழைப்புக்கேற்ற அதிகாரம் இருக்கு. பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். சிலருக்கு திருமணமான பெண்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு வாய்ப்பு இருக்கு. கல்வியை பொறுத்த வரைக்கும் இயல்பாவே கல்வியில ஆர்வம் இருக்கிறவங்க நீங்க டீச்சர்ஸ் கிட்ட சில ஆலோசனைகளை பெற்று இப்ப நல்ல வழிகாட்டுதலோடு தேர்வுகளில் வெற்றியை பெறுவீங்க. எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்குது. சிலருக்கு வெளிநாட்டு யோகம் இருக்கு. வெளியூர்கள்ல வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்குங்க. அதே போல குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகுது. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகமா இருக்குதுங்க. நல்ல வசதியான வீட்டுக்கு குடி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நவீன பொருட்களை வாங்குவீங்க. வண்டி வாகனம், சொத்து சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. வேலைக்காக வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணாக்க அந்த நிலையில முன்னேற்றம் இருக்குங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகளால சந்தோஷம் அதிகமாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் திருவிடை மருதூர் மகாலிங்கேஸ்வரரை தரிசிக்க தடைகள் விலகும், விருப்பங்கள் நிறைவேறும். ஸோ ஒட்டுமொத்தமா இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி காலத்துல கடகராசி கஷ்டம் இல்லாமல் சந்தோஷத்திற்கு குறைவில்லாத வாழ்க்கையை அனுபவிக்க போறீங்க. இருந்தாலும் நீங்க தினசரி செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு தினமுமே காலையில ஓம் சனீஸ்வராய நமக இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லுங்க. காலையிலையும் சரி மாலையிலையும் சரி 21 முறை சொல்லுங்க. மொத்தம் 42 முறை இந்த மந்திரத்தை சொல்ல சனி பகவானுடைய குறைபாடுகள் எல்லாருமே சரி பண்ணி கொடுத்துருவாருங்க. மேலும் ஓம் நமோ நாராயண இந்த மந்திரத்தையுமே உச்சரிங்க. மனசுக்கு அமைதியை கொடுக்கும். அதுக்கு நீங்க போக வேண்டிய கோவில் திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவில். சனி பகவானுடைய நிவர்த்திக்கு ஏற்ற புனித ஸ்தலம். திருக்கருக்காவூர் மன அமைதிக்கு. தஞ்சாவூர் பெரிய கோவில் நவகிரக சனி வழிபாடு பண்ணுங்க. பரிகாரம் பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு எள்ளெண்ணெயால தீபம் ஏற்றுறது, அதே போல கருப்பு துணியை தானம் கொடுக்கிறது. உண்மையாவே கஷ்டப்படக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்க. குறிப்பா அன்னதானம் பண்றது சனி பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே போல செய்ய வேண்டியது குரு வழிபாடு, சனி வழிபாடுங்க. முதியவர்களுக்கு உதவி பண்ணுங்க. என்ன முடிவெடுத்தாலும் சரி, என்ன செய்தாலும் சரி, கடவுளுக்கு கட்டுப்பட்டு இருங்க. யார்கிட்டையுமே வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க. செய்யக்கூடாது, கோபத்துல முடிவெடுக்கக்கூடாது, யாருக்கும் கேரண்டிக்கு போய் நிற்கக்கூடாது, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, தேவையில்லாம கடன் வாங்கக்கூடாது, உறவுக்காரங்கிட்ட ரொம்ப நம்பிக்கை வைக்கக்கூடாது. அதே போல நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடங்கள் ரொம்ப கவனமா இருக்கணுங்க. மலை அடிவாரத்துல இந்த நெடுஞ்சாலைகள்லாம் வரும் இல்லைங்களா, அந்த ஓரத்துல அங்க பயணம் பண்ணும்போது ரொம்ப அவசரப்படாம நிதானமா பயணம் பண்ணுங்க. இரவு நேரங்களில் 10 மணிக்கு மேல தேவையில்லாம டிராவல் பண்ணாதீங்க. ஓகேங்களா? வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.